உண்மையான காமராஜருடைய பற்றாளர்கள், உண்மையான காமராஜருடைய வழிவந்தவர்கள் செத்தாலும் திமுக ஓட்டு போட மாட்டான். உதயசூரியன் பொத்தானுக்கு அவன் கை ஒரு நாளும் போகாது. அவன் தீர வச்சு விரலை எரிப்பானே ஒழிய உண்மையான காமராஜர் தொண்டை, காமராஜர் வழிவந்தவன் திமுக ஓட்டு போட மாட்டான்டா. அப்படி ஓட்டு போட்டானா காமராஜர் ஆன்மா மன்னிக்கிறது. அவ்வளவு கொடுமைகள். அறிவார்ந்த பெருமக்கள், தமிழ்நாட்டில் இவ்வளவு சிக்கல் இருக்குது. கனிம வள பிரச்சனையில இருந்து அத்தனையும் சிக்கல் இருக்குது.
கடந்த 15 ஆண்டு காலமாக இது அத்தனைக்கும் எதிராக நாம் தமிழர் கட்சியினர் நாங்கள் களத்தில் நின்று வாரோம். மக்களுக்காக, மக்களிலிருந்து எந்த பின்புலமும் இல்லாமல், சினிமா பின்புலமோ பண பின்புலமோ சாதி மத ஒண்ணும் கிடையாது. எளிய மக்கள், சாமானிய மக்கள் முதல் தலைமுறையினராக இந்த மண்ணில் எப்படியாவது ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து விட மாட்டோமா என்கிற உயரிய லட்சியத்தோடும் நோக்கத்தோடும் இந்த களத்தில் நிற்கிறோம். எந்த பிரதிபலனையும் எதிர்பாராமல் மண்ணுக்கும் மக்களுக்குமாக நாங்கள் பெற்ற வழக்குகள், தடியடிகள், போராட்டங்கள், சிறைகள், சித்திரவதைகள் எல்லாவற்றையும் கடந்து இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமாக உண்மையாக நிற்கிறோம். இந்த நிலைமையில புதுசா ஒருத்தர் வந்திருக்காரு, பேசித்தான் ஆகணும், வேற வழி இல்லை. அறிவார்ந்த பெருமக்களே, விஜயை கொண்டு வந்து இன்னைக்கு முன்னிலைப்படுத்துறாங்க. என்னவா 26ல ஆட்சியை பிடிக்க போறாராம். சரி பேசுவோம். நான் கேட்கிறேன், எதுக்காக விஜய்க்கு ஓட்டு போடணும்? ஒரு கேள்வி நான் கேட்டு, இப்ப naam tamilar katchi, நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கை என்ன நான் கேட்டேன்னு வைங்களேன், நான் ஒரு 2 மணி நேரம் என்னால பேச முடியும். கல்விக் கொள்கை என்ன, பொருளாதார கொள்கை என்ன, மருத்துவ கொள்கை என்ன, சாலைகளை எப்படி மேம்படுத்துவோம், குடிநீர் எப்படி வழங்குவோம், தரமான வேலை எப்படி கொடுப்போம், வேலை கேட்ட சம்பளத்தை எப்படி கொடுப்போம், விவசாயத்தை எப்படி பெருக்குவோம், தொழில்துறைகளை எப்படி மேம்படுத்துவோம், தற்சார்பு பொருளாதாரத்தை எப்படி, இப்படி 2 மணி நேரம் குறைந்தபட்சம் நம்முடைய கொள்கையை பேச முடியும். தாவேக்காரருக்கு நான் சவால் விடுறேன், இங்க எவனாவது 6 மணி நேரம் இருந்தீங்கன்னா 2 நிமிஷம் இந்த மைக்கை நான் உனக்கு தரேன், உன் கொள்கை என்ன நீ சொல்லு, நான் உனக்கு ஓட்டு போடுறேன். நீங்க தாவேக்காரங்கிட்ட கொள்கை என்று கேட்டால் கிலோ என்ன விலைன்னு கேட்பான். அந்த மாதிரியான ஆளுங்க. டிவிகே டிவிகே தளபதி தளபதின்னு சொல்றதை தவிர உனக்கு கொள்கைன்னு சொல்லிக்கிறதுக்கு உனக்கு என்ன இருக்கு? எதுக்காக உனக்கு தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டு போடணும் கேட்டா சொல்லுவான், 200 கோடியை விட்டுட்டு வந்திருக்காரு எங்க தளபதி. 200 கோடியை விட்டுட்டு வந்தானே ஓட்டு போடணுமா? 200 கோடியை விட்டு வைத்து வந்து விட்டார் தளபதி என்று அதற்காக ஓட்டு கேட்கிறார்கள். அறிவார்ந்த மக்களே, விஜய் 200 கோடியை விட்டுட்டு வரல, 2000 கோடியை சம்பாதிச்சுட்டு வந்திருக்காரு. சரி, 200 கோடி 200 கோடி சொல்றிய, அந்த 200 கோடி சம்பளம் ஒரு படத்துக்கு எப்படிதான் கிடைச்சது? 150 ரூபாய்க்கு விற்க வேண்டிய டிக்கெட்டை ரசிகர் மன்ற காட்சி என்றும், முதல் நாள் முதல் காட்சி ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ என்றும் 150 ரூபாய் டிக்கெட்டை 3000 ரூபாய்க்கு வித்து வந்திய, அது சுரண்டல் இல்லையா? ஆனா உன் சொந்த கட்சிக்காரங்கிட்ட, உன் சொந்த தொண்டை கிட்ட காசை பிடுங்கி 150 ரூபாய்க்கு விற்க வேண்டிய டிக்கெட்டை 20 மடங்கு ஏற்றி விட்டு வித்து சம்பாதிச்ச காசு அந்த 200 கோடி. 200 கோடி விட்டுட்டு வந்திருக்காராம். 200 கோடியை ஒருத்தர் விட்டுட்டு அரசியலுக்கு வர்றான் அப்படின்னா, அரசியலுக்கு வந்தால் 200 கோடி அல்ல 2000 கோடி, 2 லட்சம் கோடி சம்பாதிக்க முடியும் என்கிற உள்நோக்கத்தோடு நீ வந்திருக்க. அதான் உண்மை. நான் கேட்கிறேன், விஜய் சரி டிவி கேக்கு ஓட்டு போடுவோம்.
நீ சந்தர்ப்ப அரசியல் செய்யாம இருக்கிறியா? உன் பேச்சுக்கு சந்தர்ப்பம் இல்லாம இருக்கா? இன்னைக்கு திருச்சியில முதற்கட்ட பரப்புரையை விஜய் தொடங்கி இருக்கிறார். சரி, வாழ்த்துக்கள். இந்த திருச்சியினுடைய மைய பிரச்சனை என்ன? திருச்சியில் இருக்கக்கூடிய வேளாண் குடிமக்கள், விவசாய மக்கள் எதனால பாதிக்கப்படுறாங்க? கர்நாடகா காவிரி நீரை தரமாட்டேங்குது. காவிரி நீர் பாசனத்திற்கு வந்தால்தான் அந்த மக்கள் விவசாயம் செய்ய முடியும். அப்ப திருச்சியை சுற்றி இருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய ரைஸ் பவுல் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த வேளாண் மண்டலம், திருச்சி வேளாண் மண்டலத்தினுடைய அடிநாதம் என்பது, அவருடைய வாழ்வாதார சிக்கல் என்பது காவிரி சிக்கல். அப்ப காவிரி நீர் குறித்து திருச்சியில பேசக்கூடிய விஜய் ஏன் இன்றைக்கு ஒரு வார்த்தை திறக்கல, வாய் திறக்கல? சிந்திச்சு பாருங்க. காவிரிக்கு ஆதரவாக கர்நாடகாவை எதிர்த்து பேசினால் அடுத்ததாக விஜய் நடிச்சு வெளியாக இருக்கக்கூடிய ஜனநாயகன் படம் கர்நாடகால ஓடாது. அப்போ கர்நாடகாவில் ஓடவில்லை என்றால் தனக்கு வர்ற லாபம் போயிடும், படத்து மூலியமா வரக்கூடிய சம்பளம் போயிடும். அப்ப சுய லாபத்திற்காக கர்நாடகாவில் தன் படம் ஓட வேண்டும் என்கிற சொந்த லாபத்திற்காக, சுயநலத்திற்காக தமிழ்நாட்டினுடைய திருச்சியினுடைய கொங்கு மண்டல திருச்சி மண்டலத்தினுடைய வாழ்வாதார பிரச்சனை நீ பேச மறுக்கிற. இன்னும் நான் கேட்கிறேன், கட்சியினுடைய ஆரம்ப மாநாட்டுல தமிழ் தேசியமும் திராவிடமும் ஒரு இரு கண்கள்னு சொன்னல, அப்ப திராவிடம் ஒரு கண்ணு தானே? இந்த திராவிடத்துக்குள்ளாகத்தான் ஆந்திரா, கேரளா, கர்நாடகா எல்லாம் வருது. அண்மையில ஐயா கமலஹாசன் தக்லை படத்தினுடைய ஒரு ப்ரொமோஷன் விழாவுல தமிழில் இருந்து பிரிந்தது கன்னட மொழி இப்படின்னு சொல்றாரு. இது வரலாற்று உண்மை. கன்னடத்திற்கு மட்டுமல்ல, பெரும்பாலான மொழிக்கு தாய்மொழி தமிழ், அது மாற்று கருத்தே இல்லை. அதுக்கு வரலாற்று சான்றுகள் எல்லாம் இருக்கு. அப்போ ஒரு வரலாற்று உண்மையை கமலஹாசன் சொல்றாரு. இதுல ஏதாவது தவறு இருக்குதாங்க? ஒண்ணும் இல்லை. ஆனா கர்நாடகாக்காரன் கொடி பிடிக்கிறான், கோஷம் போடுறான், கமலஹாசன் மன்னிப்பு கேட்டே ஆகணும், இல்லைன்னா கமலஹாசனுடைய தக்லைஃப் படத்தை கர்நாடகால ஓட விட மாட்டேங்கிறான். இப்படி யோக்கியம் தானே? திராவிடம் ஒரு கண்ணு தானே, ஏன் வாய் திறந்து பேசல? கமலஹாசனுக்கு ஆதரவாக ஏன் ஒரு வார்த்தை பேசல விஜய்? ஏன்னா அதே லாப நட்ட கணக்கு. தக்லை படத்திற்கு ஆதரவாக, கமலஹாசனுடைய இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு ஆதரவாக விஜய் பேசிவிட்டால் இந்த ஜனநாயகன் படம் கர்நாடகால ஓடாது. தக்லைஃபை தடுத்து நிறுத்தின மாதிரி அங்கேயும் தடுத்து நிறுத்திடுவான். அப்ப ஜனநாயகன் படம் ஓடணுன்றதுக்காக நீ என்ன பண்ற? தக்லைஃப் படத்துக்கு கமலஹாசனுக்கு ஆதரவா பேச மாட்டற. அதே மாதிரி காவிரி சிக்கலுக்கு ஆதரவா வாய் திறக்க மாட்டற. சரி, மதுரையில மாநாடு போட்டல, மதுரையினுடைய அடிப்படை சிக்கல் என்ன? முல்லை பெரியார் சிக்கல். முல்லை பெரியாற்றிலிருந்து தண்ணீர் தர மறுப்பது கேரள அரசு. மதுரையில கச்சத்தீவு பேசுற நீ, சரி கச்சத்தீவு ரைட்டு, மீட்கணும், மாற்றுக்கிறது இல்லை.
மதுரையினுடைய சிக்கலை பேசணும்ல, முல்லை பெரியார் சிக்கலை ஏன் பேச மறுக்கிற? ஏன்னா உனக்கு ரசிகன் கேரளாவில் அதிகம். நீ முல்லை பெரியாருக்கு ஆதரவாக தமிழ்நாட்டினுடைய நீர் உரிமையை பேசிவிட்டால் மலையாளியே செருப்பால் அடிப்போம். கர்நாடக கேரளாக்காரன் உன் படத்தை ஓட விட மாட்டான். அப்ப கர்நாடகால உன் படம் ஓடணும், கேரளால உன் படம் ஓடணும், ஜனநாயகம் படத்துக்கு நல்லா கல்லா கட்டணும் என்பதற்காக தமிழ்நாட்டினுடைய உரிமையை விட்டு பிழைப்பு நடத்துற தமிழின விரோதி இந்த விஜய். மறுக்க முடியுமா? அறிவார்ந்த பெருமக்களை, தன்னுடைய சுய லாபத்திற்காக, காசு பணத்திற்காக தமிழ்நாட்டினுடைய உரிமையை அதிகாரத்திற்கு வருவதற்கு முன்பாகவே நீ தாரை வார்க்கிற. உன்னை நம்பி எப்படி ஓட்டு போட முடியும்? நாம் தமிழர் கட்சின்னு நாங்க சொல்றோம், எந்த கட்சியோட கூட்டணி இல்ல, திமுக அதிமுக இல்ல, காங்கிரஸ் பிஜேபியோட இல்லை. மேடை துவங்கின நாம் தமிழர் கட்சி துவங்கின மேடையில இருந்து நாங்க சொல்றோம். ஆனா உனக்கு என்ன நிலைப்பாடு? எப்படா அதிமுக விட்டு பிஜேபி கலராரு, எப்படா திமுக விட்டு காங்கிரஸ் கலராது, கூட்டணிக்கு போக மாட்டோம் என்று காங்கிரஸையும் அதிமுக நீ விமர்சிக்க மாட்ட. மதுரை மாநாட்டில் பேசுறாரு, ஸ்னோலினுடைய அம்மா என்னுடைய கையை பிடிச்சுக்கிட்டு ஸ்னோலினுக்கு நீங்க தாய் மாமா மாதிரி அப்படின்னு என்று அழுதாங்கன்னு பேசுறாரு. நான் கேட்கிறேன், ஸ்னோலின் அம்மா உங்க கட்சியில் இருக்கிறாங்க. ஸ்னோலின் எடப்பாடியினுடைய ஆட்சியில ஸ்டெர்லைட்டுக்கு எதிராக போராடும் போது சுட்டு படுகொலை செய்யப்பட்ட என் தங்கை. சரி, நான் கேட்கிறேன், இது வரைக்கும் விஜய் இன்னைக்கு முதல் பரப்புரை செஞ்சுட்டாரு, கட்சி துவக்க விழா மாநாடு போட்டாச்சு, அதே மாதிரி மதுரை மாநாடு போட்டாச்சு, எல்லாம் போட்டாச்சுல. இது வரைக்கும் ஏன்டா ஸ்டெர்லைட் குறித்து வாயை திறக்கல? ஸ்னோலினுக்கு நிகழ்ந்த படுகொலைக்கு ஒரு தாய் மாமனாக இதுவரை விஜய் வாய் திறக்காதது ஏன்? ஏன்னா அதிமுக விமர்சிக்க மாட்டாங்க. எப்படா பிஜேபி கலந்துராது, கூட்டணி லாப கணக்கு. அப்ப அரசியல் லாபத்திற்காக அதிமுக விமர்சிக்க தயங்குகிறார் விஜய். இதான் உண்மை. எங்களுக்கு அந்த மாதிரி எந்த தயக்கமும் இல்லை. என்ன சித்தாந்த தெளிவு இருக்குது விஜய் கிட்ட? ஒண்ணும் கிடையாது. அறிவார்ந்த பெருமக்களே, ஒன்றே ஒன்றுதான், திரை பின்புலத்தை வைத்துக் கொண்டு சினிமால நடித்து விட்டால் உச்சபட்ச ஹீரோ அப்படின்றதுக்காகவே ஆட்சியை பிடிச்சிருவாரு, அதிகாரத்துக்கு வந்துருவாரு, அடுத்த சிஎம் அவர் எல்லாம் சொல்றாங்கல்ல. நான் ஒரே ஒரு வரலாற்று சான்றை மட்டும் சொல்லி என்னுடைய உரையை முடிக்கிறேன். அறிவார்ந்த பெருமக்களே, இவங்க எப்படி விஜய் தமிழ்நாட்டில் ஒரு ஸ்டாரோ அந்த மாதிரி ஆந்திராவுல மெகா ஸ்டார் என்று அழைக்கப்பட்டவர் சிரஞ்சீவி. லட்சோப லட்ச ரசிகர்களை ஆந்திராவில கொண்டவர் சிரஞ்சீவி. அந்த சிரஞ்சீவி திரையினுடைய உச்சத்தில மிகப்பெரிய சினிமா நடிகராக இருந்தபோது அரசியல் ஆசை விஜய்க்கு அந்த மாதிரியே வருது. 2008 பிரஜாராஜ்யம் என்கிற கட்சியை துவங்குகிறார். இன்னைக்கு விஜய் சொல்றாங்க 10 லட்சம் கூட்டிட்டாங்க, 20 லட்சம் கூட்டிட்டாங்க, 25 லட்சம் கூட்டிட்டாங்க. 25 லட்சம் கூடுறதுக்கு, மக்கள் கூடுறதுக்கு தமிழ்நாட்டுல ஒரு இடம் இருக்கா? இல்ல. போய் அதிகபட்சம் கூடுனது 1.5 லட்சம் பேர், இவ்வளவுதான். அதான் உண்மை. ஆனா உண்மையிலேயே பிரஜாராஜ்யம் கட்சிக்கு சிரஞ்சீவிக்கு 10 லட்சம் மக்கள் அவருடைய கட்சி துவக்க விழாவிலே திருப்பதியிலே கூடினார்கள். பத்திரிகைகள் அத்தனையும் செய்தியாக வெளியிட்டது. அப்போதும் இதே மாதிரி பேசினாங்க. நாளைய முதலமைச்சர் சிரஞ்சீவி, 2009 சிரஞ்சீவி முதலமைச்சராக போறார், சிரஞ்சீவி முதலமைச்சராக ஆன உடனே முதல் கையெழுத்து எதுக்கு போடுவார், இப்படி எல்லாம் பேசினாங்க. எல்லாம் நடந்துச்சு. கட்சி ஆரம்பிச்சாரு, மாநாட்டை அறிவித்தார், 10 லட்சம் மக்களை கூட்டினார், பிரச்சாரம் போனார், பேரணி போனார், லட்சம் லட்சம் தொண்டர்களும் ரசிகர்களும் கூடினார்கள் சிரஞ்சீவிக்கு. அன்னைக்கு ஒருங்கிணைந்த ஆந்திரா தெலுங்கானா பிரியல 292 சட்டமன்ற தொகுதிக்கும் 48 பாராளுமன்ற தொகுதிக்கும் வேட்பாளரை போட்டார்.